Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு பழைய கற்காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற ஊரில் நூறு ஆண்டுகளாக அகழ்வாராய்ச்சி பணி நடந்தது. இதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி நாலில் அகழ்வாராய்ச்சி பணி நடந்தபோது நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட முதுமக்கள் தாழி வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ நீண்ட காலத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாக இது கருதப்படுது. இந்த மக்கள் வாழ்ந்த காலகட்டம், அந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள், உணவு முறை, பண்பாடு, பழக்க வழக்கம், ஆட்சி முறை, கலை, இலக்கியம், இது எல்லாமே இதை பற்றி எழுதப்பட்ட ஆதாரங்கள் தான் நம்மளுடைய பழைய கற்காலத்தை அதனுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பயன்படக்கூடிய ஆதாரங்களாக இருக்குது. இப்போ இந்த வரலாற்று காலத்தில் பழைய கற்காலம், புதிய கற்காலம், செம்பு காலம், இரும்பு காலம் அப்படின்னு நாலு வகையாக அந்த காலகட்டத்தை பிரிக்கிறாங்க. அதில் பழைய கற்காலத்தை பற்றி நாம் பார்க்கலாம். ஆதி மனிதன் பயன்படுத்தின கல்லால் ஆன கருவிகளை கொண்டு தான் பழைய கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. மனுஷன் மனிதன் வந்து ஒரே இடத்துல நிலையாக தங்கி வாழலை. காடுகளில் வாழ்ந்தான், மரக்கிளைகளில் வாழ்ந்தான், மரப்பொந்துகளில் வாழ்ந்தான், குகைகளில் தங்கி இருந்தான். இந்த ஆண் ஆதி மனிதன் வந்து சிக்கி முக்கி கற்களை பயன்படுத்தி தான் நெருப்பை உண்டாக்குனான். இவன் வந்து இடி, மின்னல் இதெல்லாம் பார்த்து பயந்தான். அதனால் அந்த இயற்கையை அவன் வழிபாடு செய்ய ஆரம்பித்தான். அதுபோல் குளிரில் இருந்தும் வெயிலில் இருந்தும் மழையிலிருந்தும் தன்னை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இலைத்தழைகளையும் மரப்பட்டைகளையும் விலங்குகளோட தோள்களையும் ஆடையாக பயன்படுத்தினான். கரடு முரடான கற்கள், மரக்கிளைகள், எலும்புகள், விலங்குகளோட கொம்புகள் இதெல்லாம் கருவிகளாக பயன்படுத்துகிறான். இந்த ஆதி மனிதன் காட்டுகளில் காடுகளில் கிடைக்கக்கூடிய காய்கனிகள், கிழங்குகள், விலங்குகளோட இறைச்சி இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தான். ஒரே பகுதியில் தொடர்ச்சியாக உணவு கிடைக்காததால் காட்டில் பல்வேறு பகுதிகளுக்கும் உணவை தேடி இடம்பெயர்ந்து போனான். இந்த காய்கனிகள், கிழங்குகள் இதெல்லாம் கிடைக்காத போது இந்த ஆதி மனிதனானவன் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டான். அப்படி வேட்டையாடும்போது கற்களையும் எலும்புகளையும் மரக்கொம்புகளையும் விலங்குகளோட கொம்புகளையும் கருவிகளாக பயன்படுத்தினான். முதல்ல சின்ன சின்ன விலங்குகளை தான் வேட்டையாடி தனி ஆளாக நின்று வேட்டையாடி சாப்பிட்டான். அப்புறம் கூட்டத்தோடு சேர்ந்து எல்லாருமா மொத்தமாக போய் வேட்டையாடி அந்த வேட்டையின் மூலமாக கிடைக்கக்கூடிய விலங்குகளை சாப்பிட ஆரம்பித்தான். இந்த வேட்டைக்கு போகும்போது ஆண்களும் பெண்களுமே அந்த பணியில் வந்து ஈடுபட்டுக்கிட்டாங்க.
பெண்கள் பார்த்தோன்னா மடியில் குழந்தைகளை கட்டிக்கிட்டு அம்பு விட்டு வேட்டையாடுவது போல் ஒரு ஓவியம் கூட காணப்படுது மத்திய பிரதேசத்தில். இந்த ஓவியத்தால் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த ஆதி மனிதர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் வேட்டையாடக்கூடிய தொழிலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஆதி மனிதன் கொடுமையான கொடிய விலங்குகள் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக வேட்டையாடுனானா இல்லை உணவுக்காக வேட்டையாடுனானா அப்படின்னு நாம் யோசித்தோன்னா ரெண்டு காரணத்துக்காகவுமே அவன் வேட்டையாடி இருக்கான்ங்கிறது தெரிய வருது. இத்துடன் இந்த பழைய கற்கால தகவல்கள் நிறைவு பெறுகிறது. அடுத்த தகவலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.